கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் 5வது அதிகாரம் 39வது வசனம்.
உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார்.
அடுத்த வசனம்.
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள்.
அப்படி சொன்னதுக்கு சுத்தி இருந்தவங்க என்ன செஞ்சாங்களா? சிரிச்சாங்களா? நீங்க ஜீவனை பேசும்போது உங்களை சுத்தி இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? சிரிப்பாங்க. அவங்க சிரிப்பாங்களேங்கிறதுக்காக நீங்க ஜீவனை பேசுறதை என்ன செய்யாதீங்க, நிறுத்தக்கூடாதுங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? சிரித்தவர்களை அப்புறம் போக சொல்றாரு. நீங்க சிரித்தவர்களை விட்டு நீங்க என்ன செய்யணும்? விலகி போகணும். ஏன்னா நீங்க பேசுற மொழி வேற, சிரிக்கிறவங்களோட மொழி வேற. உங்களுக்கு விசுவாசம் புரியும், அவங்களுக்கு என்ன புரியாது? விசுவாசம் புரியாது. இயேசு கிறிஸ்து அவங்க கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணல, அவங்கள வெளியில என்ன செய்ய சொல்றாரு? போ சொல்றாரு. போ சொல்லிட்டு அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலீத்தாகூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம்.
அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லோரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து. நீங்க ஒரு விசுவாசத்தோட ஒரு விடுதலைக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க விசுவாசிக்கிறது மாத்திரம் இல்ல, உங்க விசுவாசத்தை தடுக்கக்கூடிய இடங்களையும் நீங்க என்ன செய்யணும்? சரி செய்யணும். அங்க சிரிச்சவங்களெல்லாம் அவர் வெளியில விட்டுட்டு விசுவாசிக்கிற ஒரு சிலரை மட்டும்தான் அவர் கூட என்ன செஞ்சிருக்கிறார்? வைத்திருக்கிறார். நீங்க ஒரு விடுதலைக்காக காத்திருக்கும் போது விசுவாசம் தெரியாத அவிசுவாசத்தை உங்க கூட என்ன செஞ்சிருக்க முடியாது? வைத்திருக்க முடியாது. அந்த அவிசுவாசமானது உங்க விசுவாசத்தை என்ன செய்யும்? தடுக்கும். உங்களோட ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஐக்கியம் உலகத்தோடு இருந்துட்டு நீங்க தேவனை என்ன செய்ய முடியாது? விசுவாசிக்க முடியாது. உங்க ஐக்கியம் உலக காரியங்களோடு இருந்துட்டு நீங்க அவரை என்ன செய்ய முடியாது? விசுவாசிக்க முடியாது. ஒரு காதை நீங்க உலகத்துக்கு கொடுப்பீங்க, ஒரு காதை விசுவாசத்துக்கு கொடுக்கும் போது அது செயல்பட விடாமல் என்ன செய்யும்? தடுக்கும்.
நிறைய பேர் இந்த சத்தியத்துல தடைப்பட்டு நிக்கிற இடம் இதுதான். நான் கேக்குறேனே, சத்தியம் கேக்குறேனே, நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், எனக்கு ஏன் நடக்கல, ஏன் நடக்கல? நம்முடைய ஐக்கியம் யாரோட இருக்கு? விசுவாச ஐக்கியத்தோடு இல்ல, உலக ஐக்கியத்தோடு இருக்கிறது. அந்த உலக ஐக்கியத்தை விட்டுட்டு நம்ம ஐக்கியத்தை விசுவாச ஐக்கியத்தோட வைக்கும் பொழுதுதான் அந்த அவிசுவாசம் நம்மளை விட்டு என்ன செய்யும்? போகும். அடுத்த வசனம் வாசிங்க, 41.
பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம்.
அந்த பிள்ளை எப்படிப்பட்ட நிலைமையில படுத்திருக்கிறா? எப்படிப்பட்ட நிலைமை? மரித்து போய்விட்டாள், இறந்து போயிட்டா. அந்த இறந்து போன பிள்ளையோட கைய பிடிச்சு அவர் என்ன சொல்றாரு? எழுந்திரு. மறுபடியும் அவர் அங்க என்ன பேசுறாரு? ஜீவனை பேசுறாரு. உங்க பிரச்சனைகள் மரித்து போன நிலைமையில இருக்கலாம். உங்க சரீரத்துல உறுப்புகள் மரித்து போன நிலைமையில இருக்கலாம். நிறைய இடங்கள்ல உங்களுக்கு தீர்வே இல்லை என்று நீங்க கலங்கி நிற்கலாம். அதை பார்த்து நீங்க என்ன பேசுறீங்க? அதை பார்த்து நீங்க கலக்கத்தோடு பயத்தோடு இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, இது என்கிட்ட இருக்கிறதுக்கு என்ன இல்ல? அதிகாரம் கிடையாது. அதை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அதிகாரத்தையும் ஒரு வாழ்வையும் நமக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரோ அதை காட்டிலும் நம்ம என்ன செய்வோமா? அதிகமா செய்வோம்னு சொல்லி சத்தியம் சொல்லுது. நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு சிலருக்கு அப்படின்னு நீங்க என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசித்தால் அவர் செய்த காரியங்களையும் செய்வீர்கள். அவரை காட்டிலும் எப்படி செய்வீங்க? பெரிதானவைகளை நீங்க செய்வீங்க. முதல்ல நீங்க உங்க பிரச்சனையை மேற்கொள்ள கத்துக்கோங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு அதை என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். உங்க பிரச்சனையை பார்த்து பேசுங்க. இந்த பிரச்சனை என்கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இந்த வறுமை என்கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இயேசு கிறிஸ்து எனக்காக சாபமாக்கப்பட்டார். இந்த வறுமைக்கு என் மீது அதிகாரம் இல்லை. பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. பாவ விளைவுகள்ல இருந்து எனக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசுவின் ரத்தத்தினால நான் கழுவப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் தழும்புகளால நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நோய் என் சரீரத்துல இருக்க முடியாது. அவரோட சமாதானம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குடும்பத்துல பிள்ளைகளால உறவுகளால சமாதானம் இழந்திருக்கிறீங்களா? அந்த இடத்துல சமாதானத்தை பேசுங்க. என் குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கொண்டு வருவதற்கு சாத்தானுக்கு என்ன கிடையாது? அதிகாரம் இல்லை. தேவ சமாதானம் என் குடும்பத்துல நிரம்பி வழிகிறது. அப்படி சொல்லும் போது எப்படி அந்த மரிச்ச பிள்ளை அங்க எழுந்து உட்காருகிறாளோ, அந்த மரித்தவர்களை உயிரோடு எழுப்புறது நம்ம வேலை கிடையாது. ஜீவனை பேசுறது மட்டும்தான் யாரோட வேலை? நம்ம வேலை. உயிரோடு எழுப்புகிறது யாரோட வேலை?
தேவ வல்லமை. நீங்க விசுவாசத்தோடு பேசும் பொழுது ஆவியானவர் உங்க சூழல்களை மாற்றி விடுவார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் உங்க சரீரத்தை என்ன செஞ்சிருவாரு? உயிர்ப்பித்து விடுவார். டாக்டர் ரிப்போர்ட் எப்படிப்பட்ட ரிப்போர்ட்டா இருந்தாலும் சரி, இதுக்கு மேல உங்களால நடக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா தேவனோட ரிப்போர்ட் சொல்லுது, இயேசுவின் தழும்புகளால நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? சுகமாயிட்டீங்க. இத விசுவாசத்தோட நீங்க ஜீவனை பேசும் பொழுது கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் அந்த நடக்கிற அந்த இயல்பை உங்களுக்குள்ள என்ன செஞ்சிருவாரு? கொடுத்துருவார். அந்த உறுப்புகளை நேராக்கிடுவாரு. கண்களை பார்வையடைய செஞ்சிருவாரு. என் கண்கள் நரம்புகளுக்குள் அவருடைய வாழ்வு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என்னோட குரல் நாண்களுக்குள் அவருடைய வாழ்வு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க சொல்லுங்க, அந்த குரல் உங்களுக்கு வெளியில என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? வர ஆரம்பிக்கும். நம்ம ஜீவனை பேச பேச அந்த உறுப்புகளை சரி செய்யற வல்லமை யாரோடதான்? அவருடையது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கினார். நன்றி சொல்ல ஆரம்பிங்க. சொல்ல ஆரம்பிக்கும் போது உங்களோட ஐஸ்வர்யத்தின்படி இல்ல, அவரோட ஐஸ்வர்யத்திலிருந்து நம்மளோட குறைவுகள் என்ன செய்யுமா? நிறைவாகும். நம்ம பேசுகிற வார்த்தையின் மூலம்தான் ஆவியானவர் என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. விசுவாசம் என்பது வேற, உங்க உணர்வுகள் என்பது வேற. உங்க உணர்வுகள் விசுவாசம் ஆகாது. உங்க நம்பிக்கையை உங்க உணர்வுகள் மேல வைக்காதீங்க. எது மேல வைக்கணும்? அவர் வார்த்தையின் மேல வைக்கணும். விசுவாசம் எப்படி வரும்? அவருடைய வார்த்தையை கேட்க கேட்க தான் உங்களுக்கு என்ன செய்யும்? வரும். நீங்க இயேசுவின் தழும்புகளால சுகமாயிட்டீங்க அப்படிங்கிறத எப்படி நீங்க நம்புறீங்க? அந்த சத்தியத்தை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? தெரிஞ்சுக்கிறீங்க. என் நோய் அவர் சுமந்துக்கிட்டாரு, நான் சுமக்க தேவையில்லை. இதை நீங்க அறிந்து கொள்ளும் போது அதை நம்பக்கூடிய விசுவாசத்தை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? பெற்றுக்கொள்றீங்க. அது போல அவரோட சத்தியத்தை நீங்க கேட்க கேட்க, அந்த வார்த்தைகளை நீங்க அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளதான் உங்களுக்கு அங்க என்ன வரும்? விசுவாசம் வரும். விசுவாசம் உணர்வுகள் இல்லை. உங்க விசுவாசம் உணர்வுகளை மேற்கொள்ளக்கூடியது. நீங்க பிரச்சனையை பார்த்தீங்கன்னா உங்க உணர்வுகள் உங்களை மேலோங்க தான் செய்யும். நீங்க பார்க்கறது காணப்படுகிறவைகளை அல்ல, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறதை இல்ல, காணப்படாத அவருடைய வார்த்தையை நீங்க பார்க்கும் பொழுது, அவரை நீங்க பார்க்கும் பொழுது அதி சீக்கிரத்துல உங்க சூழ்நிலைகள் என்ன செஞ்சிருமா? மாறி போகும். ஏன்னா நீங்க பார்க்கிறவைகள் தற்காலிகமானவைகள். நீங்க இன்னைக்கு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனை உங்களை மிரட்டிக்கிட்டு இருக்குதோ, அது எப்படிப்பட்டவைகளா? தற்காலிகமானவைகள்.
முடிவு நீங்க தான் வெற்றி பெற போறீங்க. அந்த வெற்றி உங்களுக்கு கிறிஸ்துவுக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தெரியும் பொழுதே உங்க உணர்வுகள் அமைதியாக ஆரம்பிச்சிரும். உங்க பயம் உங்களை விட்டு என்ன செஞ்சிரும்? போயிரும். விசுவாசம் உங்க உணர்வுகளை மேற்கொள்ளக்கூடியது. விசுவாசமும் உணர்வும் ஒன்று இல்லை. விசுவாசங்கிறது உங்க உணர்வுகள் கிடையாது. உங்க உணர்வுகள் உங்களுக்கு என்னன்னாலும் சொல்லலாம். உங்க நம்பிக்கையை அது மேல என்ன செய்யாதீங்க, வைக்காதீங்க. விசுவாசம் என்பது அவர் வார்த்தையின் மீது நாம் வைப்பது. அவருடைய வார்த்தையை கண்ணால நம்ம பார்க்க முடியாது. அவர் கொடுத்த பலன்களை நம்ம கண்களால என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. நம்ம விசுவாசத்துக்குள்ள செல்லும் போது அதோட பலன்கள் வெளிப்படும் போதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். விசுவாசம் என்பது எந்த சூழ்நிலையிலையும் ஜீவனை மாத்திரமே அது என்ன செய்யும், பேசும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.